இத்தனை முதல்ல போட்டு எவனாச்சும் வந்து பணத்துக்கு பேசுன மாதிரி வேலை செய்யறானா? இவன் நம்ம ஊர் கொத்தனார் சரியில்லை, வடக்கணுங்களை போட்டா அவனுங்களும் சரியில்லை, இவனும் சரியில்லை. இத்தனை முதல்ல போட்டு என்ன பண்ணுவோன்னு தெரியல. வானா வானா வானா, ஏன்னா ரெண்டு நாளா வரேன்னு சொல்லி ஏன்னா அப்படி உட்காரு.
வா வா வா. எங்கப்பா எல்லாமே கூலி எல்லாம் அதிகமா கேக்குறாங்கன்ட்டு தான் எல்லாம் வர முடியல.
என்னன்னா கூலி அதிகமா இப்ப இப்ப செங்கல் வந்து எல்லா பொருளும் இருக்குது.
ம்.
செங்கல் நமசம் பண்ணணும், நீ இப்படி பண்றீங்க என்ன? நீ சரி தெனக்கூலி போட்டுக்கிறியா ஒட்டுக்கா பேசிக்கிற?
இல்ல தினக்கூலியே தினம் ஆயிரம் ரூபா கொடுத்துரு. ம்.
ஆயிரம் ரூபாய் கேட்டா எப்படின்னா ஆகுறது?
இன்னைக்கெல்லாம் கூலி எவ்வளவு தெரியுமா?
சரி விடு. இந்த பீகார்காரங்க எல்லாம் பாரு, வடக்கனுங்களாம் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு செய்யறாங்களாம், வர சொல்லிக்கிறேன்.
நீ அவனே செஞ்சுக்குவா.
எனக்கு எது செட் ஆகுதோ அவங்கள வச்சு பேசிக்கிறேன். இதான் வந்துட்டாங்க. பையா வாங்க வாங்க, எங்க இவ்வளவு லேட் பண்ண எப்படி? உட்காரு உரிய.
எங்கண்ணா வீடு நம்மளுதோ?
அதைத்தான் நான் இதுக்குதான் உன்னை வர சொன்னேன். நீ அங்க செய்யும் போதே உன்னை வாங்க சொன்னது. அந்த வேலையாச்சு. செங்கல்லாம் வந்துருச்சு, சிமெண்ட் வந்துருச்சு கூட உனக்கு நமசம் பண்ணோம். என்ன டெய்லி கூலியா போட்டுக்கலாமா இல்ல ஒட்டுக்கா பேசிக்கிறியா?
நம்ம எப்பயும் ரெகுலர் தானே வாங்குறது, தின தினக்கூலி தான் வாங்குது.
பையா என்ன ரேட்டு?
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு கேக்குது.
ஐயோ ஐயோ, எங்க தமிழ்நாட்டுக்காரர் பேரு ஆயிரம் ரூபாய் சொல்றது, நீ இவ்வளவு ரேட்டு சொன்ன எப்படி வருது?
நாங்க பாருங்க ஹஸ்பண்ட்ல கூட்டு வந்திருக்கோம், அவனுக்கும் நாங்க வந்து இது பண்ணணும்.
இப்போ எங்க தமிழ்நாட்டுல பாலம் கட்டுறது, எல்லாம் கோழி பண்ணை எல்லாத்துக்கும் உங்களை நம்பிதான் எல்லாம் வேலைக்கு ஆள் போட்டுருக்கோம். இந்த கட்டடமும் இப்ப நீங்க தான் கட்டுறீங்க. நீங்க இப்ப இவ்வளவு ரேட்டு வந்த புதுசுல முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு அவ்வளவு வேலை செஞ்சீங்களே, இப்ப என்ன இவ்வளவு நீங்களும் கெட்டு போயிட்டீங்களே?
இப்போ நீங்க வந்து தமிழ்நாடு கூட சேர்ந்து தமிழ்நாடு என்ன கெடுத்துட்டோம்.
ஐயா
தினமும் நைட்டு ஒன் ஃபார்ட்டி கேக்குது.
ஒன் பார்ட்டினா
One forty bye one forty ரெண்டு ஒன் ஃபார்ட்டி கேக்குது.
இந்த ஒன் பார்ட்டினா இதா?
One forty bye one forty அது கெடுத்துட்டு காலம் தமிழ்நாடு பசங்க கெடுத்துட்டு
இப்ப நீங்களும் கெட்டு போயிட்டீங்களா இங்க வந்து? ஐயோ ஐயோ, இப்ப இதனால நீங்க இங்க சம்பளத்தை ஏத்திக்கிட்டீங்க.
அது அப்புறம் குடும்ப க கஷ்டமெல்லாம் ரொம்ப இதாகுது.
இப்ப பாரு, இவரெல்லாம் கம்மி ரேட்டு கேட்கிறாரு. உனக்கு நான் வேலை இல்லைன்னா தரேன். இதெல்லாம் உனக்கு இன்னும் மேல வேற பில்டிங் கட்டணும், அதுக்குதான் உனக்கு போட்டிருக்கிறேன்.
இந்த தம்பியே கூட்டு வந்திருக்கோம், அவனே இது பண்ணணும்.
இந்த ரேட் என்ன கட்டுப்படி ஆகாது. ஆனா நீ என்னென்ன சொல்ற, நீ கரெக்டா சொல்ல,
ஆயிரம் ரூபா சொல்லு.
பண்ணலாம்
நீ கொஞ்சம் குறைச்சு சொல்லு.
ம், ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி குறைக்க மாட்டேன். ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கறான்.
ஆ குறைச்சிக்கோ, நீ என்ன பண்ற?
ஆஹா.
பாய் பேசணும். எவ்வளவு சொல்லுவார் அவரு?
அவரு ஆயிரம் ரூபாய் கேட்கிறாரு. நீ ஏதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுனா நான் யாரு பேசுறதுன்னு நான் முடிவு நான் சொல்லுவேன்.
நம்ம வந்து அவர் ஆயிரம் ரூபாய் ஒரு ஐம்பது கம்மி பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேக்குது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
இந்த பாரு, இத இப்ப ஏதாவது கொஞ்சம் குறைக்கிற பாரு, சொன்ன உடனே பீகார்காரெல்லாம் குறைச்சிக்கிறாங்க. இதுதான் வடக்கனுக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம்.
வந்து அவன் வேலை எப்படி இருக்கும், எங்க வேலை எப்படி இருக்கும்னு தெரியாது.
எல்லா வேலையும் நல்லா தான் இருக்கும். பெரிய பெரிய பாலம், ரயில் பாலம் எல்லாம் அவன் கட்டுறான். கம்முன்னு உட்காந்துரு.
ம், நீ போயிட்டு அவன்கிட்டயே.
பையா நீ என்ன சொல்ற? ஒரே ரேட்டு. இன்னும் நீ கொஞ்சம் குறை,
நம்ம தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐநூறு சொல்லி தொள்ளாயிரத்தி ஐம்பது உங்களுக்கு வந்து குறைச்சிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் குறை. உனக்கு ஆர்டர் உனக்கு தொள்ளாயிரம் Nine hundred வா, உனக்கு இப்பயே அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிருவா.
Nine thousand nine hundred nine hundred.
யோ நீ இப்ப பாரு, வேற பக்கம் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிரு.
எல்லாம் தமிழ்நாட்டுக்காரனாவே இப்படிதான் எல்லாம் முதுகுல தான் குத்துற ஆளுக்கு தான் இருக்குதே தவிர, இப்ப பாரு வேலைக்கு அவன் வந்துட்டான், நான் கம்மியா கொடுத்தான்ட்டு அவன்கிட்ட போயிட்டான் பாரு. இப்படிதான் இருக்கும் பொழப்பு.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா, சும்மா ராஜா போல கெத்தா நீ போய் வா நண்பா. போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.